பூதப்பாண்டி அருகே ஆற்றில் பாய்ந்த மினி டெம்போ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள தடிக்காரகோணம் மற்றும் கீரிப்பாறை பகுதியில் உள்ள தனியார் தோட்டங்களில் உள்ள பொருட்களை ஏற்றி செல்வதற்காக மினி டெம்போ ஒன்று நேற்று மாலை நாகர்கோவிலில் இருந்து புறப்பட்டு சென்றது. அப்பொழுது டெம்போ பூதப்பாண்டி அருகே உள்ள தெரிசனங்கோப்பு பகுதியில் வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த பழையாற்றில் பாய்ந்தது. இதில் டெம்போ முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதில் மினி டெம்போவின் டிரைவரான கிருஷ்ணமூர்த்தி என்பவர் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினார். இதனையடுத்து ஆற்றில் பாய்ந்த டெம்போ கிரேன் மூலம் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.